வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் நான் படித்த ஒரு நல்ல பதிவு, மரங்களை நம்ம எப்படி நேசிக்க வேண்டும், பூஜிக்க வேண்டும் என்பதற்கான ஒரு சின்ன அவேர்னஸ் மெசேஜ்னு கூட சொல்லலாம். சரி, அந்த மெசேஜ் அப்படியே உங்களுக்கு சொல்கிறேன். 10 கிணறுகள் ஒரு குளத்துக்கு சமம், 10 குளங்கள் ஒரு ஏரிக்கு சமம், 10 ஏரிகள் ஒரு புத்திரனை தருவதற்கு சமம், 10 புத்திரர்கள் ஒரு மரத்திற்கு சமம். எவர் ஒருவர் நற்கனிகள் பூத்து குலுங்கும் நல் மரங்களை நடுகிறாரோ அவரிடம் தேவதைகளும் முனிவர்களும் கந்தர்வர்களும் 3 யுகங்களும் தங்கி அருள் புரிவர். மரங்களில் நான் அரச மரமாக இருக்கிறேன் என்று பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் கூறுகிறார். ஒரு அரச மரம் நட்டால் ஒரு ஆண்டு சொர்க்கலோக பதவி கிட்டும் என்று விருட்ச ஆயுர்வேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதிக அளவில் ஆக்சிஜன் தரும் மரமாக அரச மரம் விளங்குகிறது. பிள்ளை வரம் வேண்டுவோர் அரச மரத்தை சுற்ற சொல்லி இருக்கும் நம்மளோட பழக்க வழக்கங்களிலிருந்து மருத்துவ காரணங்கள் இருப்பதை உணரலாம். அரச மரத்தின் அதிக பிராணவாயுவினால் சுவாசம் சுத்தமடைகிறது, அதனால் எண்ணம் சுத்தமடைகிறது, அதனால் புத்தி தெளிவாகிறது, ஞானம் பிறக்கிறது. புத்தருக்கு ஞானம் அளித்த போதி மரம் என்பது ஒரு அரச மரமே. அதன் காரணமாகவே அரச மரத்தின் அடியில் அமர்ந்து கிராம பஞ்சாயத்தில் நீதி வழங்கினார்கள். ஆலமரம் வாக்கின் அடையாளம். அதன் காரணமாகவே வணிகர் ஜாதியினர் பனியாக்கள் அதன் அடியில் கூடி தங்கள் வணிகத்தை நடத்தினார்கள். அதான் பனியான வியாபாரின்னு அர்த்தம். அதன் காரணமாகவே அது ஆங்கிலத்தில் பானியன் ட்ரீ என்று அழைக்கப்பட்டிருக்கிறது. ஆலமரம் மேகங்களை ஈர்த்து அதிக மழையை தருவிக்கக்கூடியவை. அதனால் ஆலமரங்களை நிறைய வளர்க்க வேண்டும். சாஸ்திர முறைப்படி 2 ஆலமரங்கள் நடுபவர்களுக்கு கைலாயத்தில் ஒரு இடம், கூடவே கந்தர்வ கண்ணீரும் கிடைப்பார்கள் என்றும் விருஷ ஆயுர்வேதம் நூல் சொல்கிறது. மேகங்களை இழுக்கும் சக்தியுள்ள இன்னொரு மரமாக இலுப்பை மரத்தையும் அது ஆலையில்லா ஊருக்கு சர்க்கரையானதுன்னு ஒரு பழமொழியோடு சொல்லியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் அருகி வரும் இந்த இலுப்பை மரம் அவசரமாக மீது அதிக அளவில் மீண்டும் வளர்க்கப்பட வேண்டியதன் அவசியத்தை இலுப்பை மரத்தின் மகிமையை நம்ம கொஞ்சம் படித்து பார்க்கும்போது தெரியும். ஏன்னா இந்த அரச மரம், ஆலமரம், இலுப்பை மரத்தை பற்றி நம்ம ஏற்கனவே நம்ம யூடியூப் சேனலில் விரிவான பதிவுகள் உண்டு. அரச மரங்கிறது ஆண் மலடை நீக்கும் வல்லமை உடையதனாலும் வேம்பு பெண் மலடை நீக்கும் வன்மை உள்ளது என்பதனாலும் அரசும் வேம்பும் திருமணம் செய்யும் ஃபெர்டிலிட்டிங்கிற ஒரு விஷயத்தை அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் உருவாக்கி வச்சுருந்தாங்க. 100 ஆண்டுகள் வாழ்வதற்கு வேப்ப மரப்பட்டையின் கஷாயம் அருந்த வேண்டும். நெட்டிலிங்க மரங்களை தமிழ்நாட்டில் அசோக மரங்களாக கருதப்படுகின்றன. உண்மையான அசோக மரங்கள் இலங்கையிலிருந்து தருவிக்கப்பட்டு தமிழ்நாட்டில் வளர்க்கப்பட வேண்டும். இப்படி மரங்களை குறித்த எண்ணற்ற செய்திகள் ஒவ்வொரு மரத்தின் மீதும் பெரும் மரியாதையையும் பிரம்மாண்டத்தையும் நமக்கு அளிக்கிறது. தமிழ்நாட்டில் பெய்த மழை அளவிலேயே அதிகமாக பெய்த இடம் திருவலங்காடு. திருவலங்காட்டின் தலைவிருட்சம் ஆலமரம் என்பதும் ஆலமரங்கள் நிறைந்த இடத்தில் அதிக மழை பெய்து இயற்கை உருவாக்கும் ஒரு அதிசயம். நாம் சாதாரணமாக எதிர்கொள்ளும் வேப்ப மரத்தின் பயன்பாடுகள் பிரமிப்பாக இருக்கின்றன. புங்கை மரத்தின் அதிகம் வளர்ப்பதனால் தமிழ்நாட்டில் பயோ எரிபொருள் தேவையை தன்னிறைவே அடையலாம். பெட்ரோல் டீசல் வெளியேற்றத்தை சமாளிக்க புங்கை மரத்தை அதிக அளவில் வளர்த்து புங்கை எண்ணெய் தயாரிப்பது ஒரு மாற்றாக அமையும். அதே நேரத்தில் மழையும் பெற்றுத்தரும் போன்ற தகவல்கள் நம்ம ஆளுபவர்கள் கவனத்தில் கொண்டால் நலம். ஒரு அரசு, ஒரு வேம்பு, ஒரு ஆள், 10 புலி முக்கூட்டாக வில்வம், விழா, நெல்லி அருகருகே நட்டு கூடவே 5 மாமரங்களையும் நடுவோர் நரகத்துக்கு போக மாட்டார்கள் என்று விருட்ச ஆயுர்வேதம் கூறுகிறது. அந்த காலத்தில் இவை போன்ற ஸ்லோகங்கள் மூலமாகவே சூழலில், அதாவது சுற்றுச்சூழலை போற்றி வளர்த்து வருகிறார்கள். சொர்க்கம் நரகம் என்பதெல்லாம் நாம் வாழும் சூழலே என்பதையும், நம் வாரிசுகள் நன்மைக்காகவே இந்த பூமியை நாம் விட்டு செல்கிறோம் என்ற உண்மையையும் அவை உணர்த்துகின்றன. மரம் வளர்ப்பதினால் சொர்க்கத்தையும் நம் வாரிசுகளுக்கு மரமில்லாத நீரில்லாத மாசடைந்த நரகத்தையும் இருந்தும் காக்கிறோம். தில்லை அம்பலமான சிதம்பரத்தில் தலவிருட்சம் தில்லை எனும் மரம். இந்த அம்பலத்தில் நடராஜர் மட்டுமே ஆடுகிறார். அதனால் தில்லை மரங்கள் மட்டும் அம்பேல் ஆகிவிட்டது. ஏன்னா அந்த மரமே இந்த காலத்தில் இல்லாமல் போயிடுச்சு. தில்லை மரம் ஒரு பாலுணர்வு ஊக்கி மரம். மேலும் அவற்றை பற்றிய மரங்களாக கடற்கரையில் வளர்ந்ததால் அவை சுனாமி தடுப்பாகவும் எரிசக்தி அளிக்கும் வளங்களையும், செஞ்சந்தன மரம் அணுக்கதிர்வீச்சை தடுக்கக்கூடிய வல்லமை பெற்ற மரமாகவும், இந்த மாதிரி பல மரங்கள் செஞ்சந்தன மரத்தை நடுவதனால் அது நீரையும் சுத்தப்படுத்தும்ங்கிற தகவலையும் சொல்கிறாங்க. நாம் அதிகம் அறிந்திராத கண்டிராத மரங்களான மருதம், சேராங்கொட்டை, செம்மந்தாரை, தான்றி மரம், வெப்பாலை, வன்னி, வாதநாராயணன், கடம்பு, புன்னை, நொச்சி, வெல்வேல், தழுதாலை, ஆனைப்புலி, பதிமுகம், மகாகனி, சிறுநாகம்பூ, தேத்தாங்கொட்டை, எட்டி ஆகிய அரிய வகை மரங்கள், மருத்துவ சுற்றுச்சூழல் ஆகியவற்றை காக்கக்கூடிய அரும் மரங்கள்ங்கிறத நம்ம உணர்ந்து அதை மீட்டெடுக்க வேண்டும். மரங்களை பொறுத்து அதன் தன்மையை சுருக்கமாக அறியறதுக்காக சில வாக்கியங்கள் சொல்கிறாங்க. அதாவது நெல்லி இந்தியாவின் எதிர்காலம்ங்கிறாங்க, மருதம் இதய நோய் நீக்கும், வெப்பாலை பல நோய் நிவாரணி, முருங்கை தாது புஷ்டி மரம், வேல்வேல் மேக நிவாரணி, கொய்யா ஏழைகளின் ஆப்பிள், கருங்காலி கருப்பு வைரம்னு சொல்லி இந்த பதிவு முடியுது. அதாவது மரங்களின் மகத்துவத்தை எடுத்து சொல்கிறாங்க. இதை கொஞ்சம் உணர்ந்தோம்னாலே போதும்.
ஏதோ ஃபேஷனுக்காக மரம் நட்டோன்னு சில பேர் நட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இல்லாமல் அரச மரம் ஆலமரம் நடுவதுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம், எவ்வளோ நன்மைகளை கொடுக்குங்கிறத உணர்ந்து அதை நம்ம செய்வதற்கான முயற்சிகளை செய்ய வேண்டும். மரங்களை பற்றி நல்ல தகவல்களை நம்ம எதிர்கால சந்ததிகளுக்கு எடுத்து சொல்லுங்கள். ஒரு கதை மாதிரி மரங்களை பற்றி எடுத்து சொல்லுங்கள். மரங்கள் கூட அவங்களுக்கு ஒரு என்ன சொல்ல, ஒரு இன்டிமேசி, அவங்களுக்கு ஒரு தொடர்பு, ஒரு லைக்கிங், ஒரு மரத்தோட இம்பார்ட்டன்ட் என்னங்கிறத நம்ம எடுத்து சொல்லணுங்கிறது என்னோடய ஆசை. வாழ்க வளமுடன்.